நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் வல் ஃபுர்கானிஹில் மஜீத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஸதகல்லாஹுல் அலீம். மேலான அன்புக்குரிய எனது யூடியூப் சொந்தங்களே, உலகத்தில் ஆங்காங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களே, ஏனைய உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது உள்ளம் கனிந்த சலாம், இஸ்லாத்தினுடைய காணிக்கை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த ரமலானுடைய இறுதி பத்தின் சில வேளை இறுதி தினம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்று 29வது நோன்பை நோற்றவர்களாக நாம் இந்த காலத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். மேலான அன்புக்குரியவர்களே, என்னுடைய உறவுகளே, ரமலான் வந்தது, 29 நோன்புகளை நோற்றோம். அதனோடு எமது வணக்க வழிபாடுகள், பொறுப்புகள், பொறுப்புணர்ச்சிகள் முடிந்து விட்டதா என்று பார்க்கின்ற பொழுது, சிலர் அவ்வாறு நினைத்து இந்த ரமலானுடைய காலப்பகுதியை மாத்திரம் அமலுக்குரிய காலமாகவும் ஏனைய காலங்கள் அது ஏனோ தானோ என்று ரமலானுடைய காலத்திலே செய்த அமல்கள், நற்கர்மங்கள் இவைகளை தவிர்த்து விட்டு ஏனோ தானோ என்று பொறுப்பற்றவர்களாக, தக்வாவை இழந்தவர்களாக இன்று எம்முடைய சமூகத்திலே வாழ்ந்து வருவதையும் தொடராக வாழ்ந்து வருவதையும், இனியும் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்ய போகிறோம், அவ்வாறு தான் நாம் பழைய நிலையிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கப் போகிறோமா என்ற அந்த இரண்டும் கட்டு நிலையிலே தான் இன்று நாம் எம்முடைய காலங்களை கடத்தி வருகின்றோம். மேலான அன்புக்குரியவர்களே, ரமலான் 30 நோன்புகள் அல்லது 29 நோன்புகள் எமக்கு எம்முடைய வாழ்க்கையில் காட்டித்தந்த பாடம் என்ன, படிப்பினை என்ன? வெறுமனே இந்த ரமலானிலே நோன்பு நோற்பது பசியையும் அதே போல தாகத்தையும் உணர்ந்து கொள்வதற்கு மாத்திரம்தானா இந்த ரமலான்? அவ்வாறாக இருந்தால் ரமலானிலே இந்த நோன்பை வைத்து எம்மை படைத்த இறைவன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவுக்கு இந்த பசியும் தாகமும் தான் தேவையா? இதுதான் அவனுடைய எதிர்பார்ப்பா?
நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த ரமலான் தாகத்தையும் பசியையும் மாத்திரம் உணர வைக்க வந்த அல்லது உணர்த்த வந்த மாதம் கிடையாது. மேலானவர்களே, இந்த மாதம் ஒரு மாதம் தியரியை படித்திருக்கின்றோம். ஒருவர் எக்ஸாம் எழுதுவதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு விடயத்திலே கவனம் செலுத்துவதாக இருந்தாலும் முதலிலே தியரி தேவை. அந்த தியரியையும் ஒரு சில பயிற்சிகளையும் நாம் இந்த ரமலானிலே பெற்றிருக்கின்றோம். 30 நாள், அதாவது 29 நோன்புகளையும் நோற்று 29 நாளும் எம்முடைய ஏரியாவை பொறுத்த வகையிலே ஒவ்வொரு லொஹர் தொழுகையின் பிற்பாடும் அதற்கான ரமலான் நற்சிந்தனை சொற்பொழிவுகள் நடப்பது வழக்கம். அந்த வகையிலே 29 சொற்பொழிவுகளையும் கேட்டு அதற்கு இடையில் 4 ஜுமாக்கள் வந்திருக்கிறது. 4 ஜுமா தினத்திலே ஹுத்துபாக்கள் ரமலான் தொடர்பாக தொடர்ந்து ரமலானுடைய மகத்துவம் என்ன, ரமலானுடைய படிப்பினை என்ன, ரமலான் எமக்கு படிப்பித்து தருகின்ற அந்த பாக்கியம்தான் என்ன, அந்த பொக்கிஷம்தான் என்ன, அதன் மூலமாக நாம் அடையக்கூடிய பயன்கள் தான் என்ன என்பதெல்லாம் நான் தற்பொழுது குறிப்பிட்ட அந்த 29 நோன்புகளின் பிற்பாடும், அந்த அதாவது துஹருடைய தொழுகையின் பிற்பாடும் எமக்கு அழகாக புகட்டப்பட்டது, பாடமாக சொல்லித்தரப்பட்டது. 4 ஜுமாக்கள் வந்திருக்கின்றது. அந்த ஜுமாவிலே மிம்பரிலே வைத்து மௌலைமார்களால் இமாம்களால் அந்த விடயங்கள் எமக்கு கற்றுத்தரப்பட்டது. அவ்வாறாக இருந்தால் எம்முடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்றக்கூடிய செயற்பாடுகள் தான் அவர்கள் என்னதைத்தான் அதிலே சொல்ல வருகிறார்கள், எதைத்தான் எமக்கு அவர்கள் கற்றுத்தர வருகிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, வழமையாக நாம் திரும்ப திரும்ப ஓதுகின்ற ஒரு குர்ஆன் வசனம்தான், யா ஐயுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். லஅல்லக்கும் தத்தகூன், அதுதான் இம்பார்ட்டன்ட். லஅல்லக்கும் தத்தகூன், இறையச்சவாதிகளாக ஆவதற்காக. இறையச்சவாதிகள் என்று சொல்வது நாம் ஒரு கருத்தாடலுக்காக ஒரு சொல்லுக்கு நாம் கருத்து கொடுத்திருக்கின்றோம் இறையச்சம் என்பதாக. இறையச்சம் என்றால் என்ன? ஒரு சஹாபி கேட்கிறார் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவிடம், இறையச்சம் என்றால் என்ன என்று உணர்கிறீர்கள் அமீருல் முஃமினீனே என்று. அப்போது அவர் சொல்கிறார், அந்த சஹாபி சொல்லி விளங்கப்படுத்துகிறார், தக்வா என்பது ஒரு முட்புதரினால் ஒருவர் செல்கின்ற பொழுது எவ்வாறு கவனமாக செல்வாரோ, ஒரு முட்புதரின் வழியாக செல்கின்ற பொழுது தன்னுடைய ஆடையை கிழித்து விடாமல், தன்னுடைய மேனியிலே அது பட்டு விடாமல், முள்பட்டு காயங்கள் ஏற்பட்டு விடாமல், அவ்வாறாக அவர் மிகவும் பக்குவமான முறையிலே அந்த வழியினூடாக செல்லக்கூடிய அந்த தருணத்தை நாம் பார்க்கின்றோம்.
அவ்வாறாகத்தான் தக்வா என்பது இந்த பூவுலகிலே பாவங்கள் நிறைய காணப்படுகின்றது. பாவங்கள் இல்லாத இடமே இல்லை என்கின்ற அளவுக்கு முழித்து பார்த்தாலே, கண் விழித்தாலே பாவமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படியான ஒரு காலநிலையிலே நாம் தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலநிலையில் வாழ்ந்து கொண்டுதான் எம்முடைய பயணத்தை, எம்முடைய சொர்க்கத்தை நோக்கிய பயணத்தை நாம் செல்ல வேண்டிய கடப்பாட்டில் இருக்கின்றோம். அப்படியாக இருந்தால் நாம் எவ்வாறு அந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும்? ஒரு முட்புதரினால், ஒரு முட்பாதையினால் செல்கின்ற பொழுது ஒருவர் தன்னுடைய ஆடையை, அங்கத்தை அது பாதிக்காத வகையிலே செல்வது போல, இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது அவர் பாவங்கள் என்னை அண்டிவிடக்கூடாது, இந்த பாவத்தில் நான் மூழ்கிவிடக்கூடாது, இந்த பாவத்திலிருந்து நான் ஒதுங்கி வாழ வேண்டும் என்ற அந்த உயரிய சிந்தனையோடு தான் ஒரு முஃமின், ஒரு முத்தகி, இறையச்சவாதி, அல்லாஹுவை பயந்தவர், நான் அல்லாஹுவை பார்க்காவிட்டாலும் கூட அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா என்னை அனுதினமும் பார்த்து கொண்டிருக்கின்றான். அவனுக்கு தூக்கம் கிடையாது, அவனுக்கு மறதி கிடையாது, அவன் யாரையும் சார்ந்திருப்பவன் அல்ல. அப்படியான ஒரு வல்லவன் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலாவையே நாம் சார்ந்து வாழ்கிறோம். அவன் சக்தி மிக்கவன், அவன் என்னை அனுதினமும் கவனித்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த எண்ணத்தை, அந்த எண்ண கருவை நாம் உள்ளத்தில் சுமந்தவர்களாக, மூளையிலே அதனை எந்நேரம் சிந்தித்தவர்களாக எம்முடைய கால நேரத்தை கடக்க வேண்டியிருக்கிறது. அப்படியாக கடந்து செல்கின்ற பொழுதுதான் அந்த இறையச்சம் என்ற அந்த கருத்துக்கு வரைவிலக்கணத்தை நாம் சரியாக புரிந்து கொண்ட ஒரு மனிதனாக மாற முடியும். அவ்வாறாக நாம் 29 நோன்புகளையும் அல்ஹம்துலில்லாஹ் நோற்றிருக்கின்றோம். நாளை சில வேளை, அதாவது இன்று வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் சந்தோஷமாக இன்று பெருநாள் தினத்தை கொண்டாடுகிறார்கள். இன்று நாம் இங்கே இலங்கையிலே நோன்பு வைத்தவர்களாக இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் சில வேளை நாளை பிறை தென்பட்டால் அல்லது அதுக்கான முடிவுகள் எட்டப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் இலங்கையிலே இருக்கக்கூடிய நாமும் பெருநாள் தினத்தை கொண்டாட இருக்கின்றோம். சந்தோஷமான ஒரு விஷயம்தான். ஆனால் இரண்டு சாரார்கள் தற்பொழுது எம்முடைய சமூகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று, நோன்பு நோற்றவர், இந்த 29 நோன்புகளையும் பூர்த்தியாக நோற்றவர் நாளை பெருநாள் என்ற சந்தோஷத்தோடும், அதே நேரத்திலே ஒரு பக்கம் ஒரு முஃமின் என்ற வகையில், ஒரு முத்தகி என்ற வகையில், ஒரு இஸ்லாமியன் முஸ்லிம் என்ற வகையில் தன்னுடைய உடன்பிறவா சகோதரர்கள் பாலஸ்தீனத்திலே அவர்கள் அங்கே அவல நிலைக்குள்ளாக்கப்பட்டு இருக்கிறார்கள். நாளாந்தம் அவர்களுடைய உயிர்கள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
நாம் இன்று புத்தாடை தேடி தேடி கடைகள் ஏறி இறங்கிக் கொண்டு நாம் தெரிகின்றோம். ஆனால் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் அவர்கள் கவன்துடிகள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நாம் இங்கே கண்டு கொண்டிருக்கின்றோம். மேலானவர்களே, அவர்களுக்கு எம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்றிருந்தாலும் எம்முடைய பிரார்த்தனைகளில் அவர்களை சேர்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு செய்யக்கூடிய கைமாறு, அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி அதொன்றும் தான் இருக்கின்றது. எம்மால் முடிந்தவரை அவர்களையும் எம்முடைய பிரார்த்தனைகளை சேர்த்து கொள்வோம். அதே நேரத்தில் மற்றுமொரு சாரார் நோன்பும் கிடையாது, தொழுகையும் கிடையாது, தஹஜ்ஜத்தும் கிடையாது, இஃப்தாரும் இல்லை. இவர்களுக்கு 100% அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். நாளை நோன்பு இல்லாமல் நாளை பெருநாள் தினத்தை கொண்டாடுகிறோம் என்பதாக கடை கடையாக ஏறி விதவிதமான உடுப்புகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் திரிவார்கள். அவர்களுக்கு இது தொடர்பான எந்த கவலையும் கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு ரமலானிலே பாவமீழ்ச்சி பெறக்கூடிய அந்த சந்தர்ப்பம் கிடைத்தும் அவர்கள் பாவமீழ்ச்சி பெறவில்லை, தௌபாவை அவர்கள் செய்யவில்லை. அது நாமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அப்படியான ஒரு கவலை இருக்க மாட்டாது. அது ஒரு முஃமினான முத்தக்கியான மனிதருக்குத்தான் அந்த கவலை ஏற்படுமே ஒழிய, இவ்வாறானவர்களுக்கு ரமலான் காலத்திலேயும் பீடிகளை குடித்து கொண்டு சந்தி சந்தியாக பலாய் முசீபத்துகளை கழுவிக்கொண்டு திரிந்த அவர்களுக்கு இது தொடர்பான எந்த விதமான ஒரு கவலையும் இருக்காது. அதே போலதான் இன்ஷா அல்லாஹ் நாளை பெருநாள் தினத்தினை அனுஷ்டிக்கின்ற பொழுது எம்முடைய மாற்று மத சகோதரர்கள் இருப்பார்கள். அவர்கள் எங்களுடைய உடன்பிறவாதவர்கள், சகோதரர்கள். எம்முடைய இந்த புனிதமான ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்ற பொழுது ஏனைய சமூகத்தார்களுக்கும் அவர்களுடைய மார்க்க விழுமியங்களுக்கும் மத விழுமியங்களுக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் வராமல் எம்முடைய அழகான முறையிலே இஸ்லாம் காட்டித் தந்த நல்லுறவோடு நட்புணர்வோடு எம்முடைய பெருநாளை இன்ஷா அல்லாஹ் கொண்டாட வேண்டும். இதை ஒரு செய்தியாக சொல்லி வைக்கின்றேன். அனைவருக்கும் இந்த செய்தியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். பெருநாள் தினம் என்றால் ஒரு களியாட்ட நிகழ்வாக, ஒரு கலாச்சார சீர்கேடாக எம்முடைய பெருநாள் தினங்களை நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. மேலானவர்களே, அன்பானவர்களே, பெருநாள் தினம் என்றால் நோன்பு பிடித்ததற்காக வேண்டி அன்று ஒரு மனிதன் உணவு உண்டு அண்டை வீட்டாரோடு சந்தோஷமாக இருந்து கழிக்கின்ற தினம்தான் பெருநாள் தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு மாற்றமாக களியாட்டங்களிலே ஈடுபட்டு கொண்டு நம்முடைய இளைஞர் சமுதாயம் போக்குவரத்துக்கு இடையூறு தரக்கூடிய வகையிலே இன்று எத்தனையோ இளைஞர்கள் எம்முடைய நாட்டிலே எம்முடைய வீட்டிலே இவ்வாறான இளைஞர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். மேலானவர்களே, அன்பானவர்களே, இந்த செய்தியை பார்க்கக்கூடியவர்கள் குறைந்தது அவர்களுக்கு இந்த விடயங்களை புரிய வைத்தாவது, எம்முடைய வீட்டிலும் அவ்வாறான இளைஞர்கள் சில வேளை இருக்கலாம்.
அவர்களுக்கு புத்திமதி சொல்லி அந்த பிரயாண ஒழுங்குகளை, போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து அழகான முறையில் நம்முடைய பெருநாள் தினத்தினை கொண்டாட வேண்டும். அப்படி கொண்டாடுகின்ற பொழுதுதான் ஏனைய அனைவருக்கும் அது ஒரு சந்தோஷகரமான ஒரு பெருநாளாக அமையுமே ஒழிய, இவ்வாறான கலாச்சார சீர்கேடுகள், அதே போல களியாட்ட நிகழ்வுகள், இவைகளிலிருந்து நாம் இஸ்லாமிய சமூகம் எமக்கு மார்க்கம் காட்டித் தருகின்றவாறு முடிந்தவரை, எம்மால் முடிந்தவரை இன்ஷா அல்லாஹ் நாம் அவ்வாறான நிகழ்வுகளிலிருந்து தவிர்த்து முடிந்தவரை நாம் எம்முடைய சமூக உறவுகளோடு, எம்முடைய மாற்று மத சகோதரர்களோடு, அதே போல் எம்முடைய உறவுகளோடு எத்தனையோ பேர் அவர்கள் கதைக்காமல் இருப்பார்கள், பேசாமல் இருப்பார்கள், சிலர் மன்னிக்காமல் இருப்பார்கள். நாம் மன்னிப்பு கேட்டாலும் அவர்களுக்கு மன்னிக்க தயாரில்லாதவர்கள் இருப்பார்கள். உங்களுடைய கடமைகளுக்கும் பொறுப்புகளுக்காக அதாவது அவர்களிடத்தில் நீங்கள் மன்னிப்பு கோரி இந்த புனித இனிய தினத்தினை அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக கொண்டாடுங்கள் என கேட்டுக்கொண்டு என்னுடைய உறவுகளுக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு செய்தியை சொல்லி வைக்கின்றேன். இறுதியாக என்னுடைய இந்த யூடியூப் வலைதளத்திலே சாதாரணமாக நான் ஆரம்பித்து 4-5 மாதங்கள் இருக்கலாம். ஆனால் நிறைய உறவுகள் அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள், என்னுடைய உறவுகள் நிறையவே இதிலே ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் இந்த நன்னாளிலே, பெருநாள் தினத்திலே, அதாவது இன்ஷா அல்லாஹ் நாளை பெருநாளாக இருக்கின்ற பொழுதும் அதே நேரத்திலே இன்று எங்கெல்லாம் உலக வாழ் முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய அட்வான்ஸான அல்லது இன்றைய பெருநாள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற என்னுடைய உறவுகளுக்கும் இந்த நாளிலே தக்கப்பல் அல்லாஹு மின்னா ஒமின்கும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல் இன்ஷா அல்லாஹ் நாளை எம்முடைய ஸ்ரீலங்காவிலே இலங்கையிலே பெருநாளை கொண்டாட இருக்கிறது. நாளை மறுநாளாக பெருநாளாக இருக்கலாம். அட்வான்ஸாக நான் உங்களுக்கு தக்கப்பல் அல்லாஹு மின்னா ஒமின்கும் என்ற அந்த பெருநாள் வாழ்த்துச் செய்தியை தெரிவித்துக் கொண்டு, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லப்பட்ட சில விஷயங்களில் பிரயோசனமான சில செய்திகள் இருக்கும். அவ்வாறாக இருந்தால் உங்களுடைய உறவுகளுக்கும் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். அதே நேரத்திலே நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு புதியவராக இருந்தால் Subscribe செய்யுங்கள். பிரயோசனமான காணொளிகள் இந்த என்னுடைய யூடியூப் சேனலிலே வரும் இன்ஷா அல்லாஹ். அதாவது ஜும்ஆ பிரசங்கங்கள், அதே போல் சொற்பொழிவுகள் போன்றவைகள் வரும் இன்ஷா அல்லாஹ். மீண்டும் ஒரு முறை சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்களுடைய Tube Net News Tamil. ஜிசாக்முல்லாஹ் ஹைர் ஃபித்தாரேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.